நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். காலத்தால் அழியாத தமிழ் திரைப்படங்களோட வரிசையில் இன்னைக்கு எந்த படத்தை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, விசு அவர்கள் டைரக்ஷன் பண்ணி நடித்த வரவு நல்ல உறவு இந்த படத்தை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பசங்களாக இருந்தால் கூட தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை இந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இந்த படத்தோட கதை விசு அவர்களோட ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் அவருக்கு 1,40,000 இந்த படத்தில் அவருக்கு வரும். இந்த பணத்தை அவங்களுடைய பசங்க எல்லாருமே ஒவ்வொரு விதத்தில் வீடு கட்ட போகிறோம், அதே மாதிரி அவருடைய மாப்பிள்ளை பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து இந்த திரைப்படத்தில் இந்த 1,40,000 ரூபாய் வாங்கிப்பாங்க. அது மட்டும் இல்லை, அவருடைய இன்னொரு மகன் வீடு கட்டுறதுக்காக இதில் இருக்கிற பாதி பணத்தை கொடுத்துட்டு அவருடைய வீட்டை விற்று புது வீடு கட்டுற மாதிரி தான் இந்த படத்தோட கதையை வச்சுருப்பாங்க. இதுதான் இந்த படத்தோட மையக்கரு. இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா விசு அவர்களோட மனைவி தான் காரணமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய பசங்க மேலே வந்து அவங்க அம்மா வந்து ரொம்பவும் இந்த திரைப்படத்தில் பாசம் வச்சுருப்பாங்க. அப்பாவுக்கும் வந்து பாசம் ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த திரைப்படத்தில். பொண்ணு கல்யாணத்தையும் அவருடைய அண்ணன் வந்து நாங்கள் நடத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த பணத்தை விசு அவர்கள் அவங்க கேட்டவனையே எடுத்து கொடுப்பாரு. அதே மாதிரி இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பசங்களும் கெட்டவங்க தான், அவங்களுடைய மருமகளாவது வந்து இந்த திரைப்படத்தில் நல்லவங்களாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சா இந்த திரைப்படத்தில் எல்லாருமே இந்த படத்தில் வந்து கெட்டவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் உறவுகளில் வந்து நல்லவங்களும் இருப்பாங்க அப்படின்னு இந்த படத்தில் இயக்குனர் விசு அவர்கள் எடுத்து காட்டியிருப்பார். அவங்களுடைய பொண்ணு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் அவங்க கூடவே இருக்கிற மாதிரி தான் இந்த படத்தில் வச்சுருப்பாங்க. அவங்க பசங்கள்லாம் ஏமாற்றி விசு அவர்கள் சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துடுவார். வெளியே வந்ததுக்கப்புறம் கூட அவங்க பொண்ணு வந்து கூடவே இருக்கிற மாதிரி தான் இந்த படத்தில் வைப்பாங்க. அதற்கு பிறகு கிஷ்மு அவர்களோட பையனை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணுற மாதிரி தான் இந்த படத்தோட கதையை வச்சுருப்பாங்க. இந்த படத்தில் கிஷ்மு அவர்களுடைய கதாபாத்திரம் வந்து நட்புக்கு ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு தான் சொல்லணும். விசு கிஷ்மு அவர்களோட இவங்க ரெண்டு பேரோட நட்பை வந்து ரொம்ப ஒரு புனிதமான முறையில் இந்த படத்தில் காட்டியிருப்பாங்க. அவங்களுடைய பசங்களெல்லாம் கை விட்டதுக்கப்புறம் அவர் வெளியே வந்ததுக்கப்புறம் பணம் கொடுத்து உதவுற மாதிரி வைப்பாங்க. இந்த பணத்தை என்னால் திருப்பி கொடுக்க முடியாது, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விசு பணத்தை கொடுக்கும்போது அவர் என்ன சொல்லுவார்னா, என்னுடைய மாமனார் மாமியார் எல்லாரும் என்னை விட்டு போனதுக்கப்புறம் நீங்கள் மட்டும் என் கூடவே இருந்தீங்களே, அந்த கடனை என்னால் திருப்பி கொடுக்க முடியுமா அப்படின்னு இந்த படத்தில் அவர் வசனம் சொல்லுவார். அதாவது நட்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு புனிதமான முறையில் இந்த படத்தில் காட்டியிருப்பாங்க. இந்த வரவு நல்ல ஒரு படத்தில் இயக்குனர் விசு அவர்கள் இந்த படத்தோட கதையை பார்த்தீங்கன்னா ரெண்டு கோணத்தில் அவர் காட்டியிருப்பார். பணத்துக்காக ஏமாத்துகிற பிள்ளைகள், அதே மாதிரி எவ்வளோ சொத்து கொடுத்தாலும் வானா உறவு தான் முக்கியம்னு எடுத்துக்காட்டு ரேகா அவர்களுடைய கதாபாத்திரம் இந்த படத்தில். அதாவது உறவுகளை வந்து ரெண்டு கோணத்தில் இந்த படத்தில் வந்து காட்டியிருப்பாங்க. உறவுகளை வந்து ரெண்டு கோணத்தில் இயக்குனர் விசு அவர்கள் காட்டியிருப்பார். அதுவும் இந்த படத்தில் வசனம்லாம் இந்த படத்தில் பிரமாதமான முறையில் விசு அவர்கள் எழுதியிருப்பார். இவங்க பசங்களுக்குள்ளெல்லாம் வந்து சண்டை வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த வசனம்லாம் நம்ம மனசில் இப்போவும் வந்து ஆழமாக பதிகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி தான் வசனம் வந்து விசு அவர்கள் இந்த படத்தில் பேசி நடிச்சிருப்பார். அதாவது இதை வந்து படம்னு சொல்கிறத விட இந்த படம் வந்து ஒரு பாடம் அப்படின்னு சொல்லலாம். தனக்கு மிஞ்சி தான தர்மம் பண்ணால் ஒன்று அந்த பசங்க வந்து நல்லவங்களாக இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, ஆனால் கெட்டவங்களாக இருந்தால் எந்த லெவலுக்கு அந்த தாய் தந்தையை வந்து நடுத்தருவில் நிறுத்துவாங்க. வரவு நல்ல ஒரு படத்தில் இயக்குனர் விசு அவர்கள் ஒரு ஆழமான மெசேஜை இந்த படத்தில் சொல்லியிருப்பார். ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளவும் அவங்க பசங்க பண்ணதுக்கு அப்புறம் ஒரு துளி கூட வந்து பாசம் குறையாது அவங்க அம்மாவை பொறுத்த வரைக்கும். இந்த படத்தில் விசு அவர்கள் வந்து கோர்ட்டில் கேஸ் போடுற மாதிரி தான் இந்த படத்தோட கதையை வச்சுருப்பாங்க. ஆனால் கோர்ட்டில் கேஸ் போட்டதுக்கு அப்புறம் அவங்க அம்மா கிட்ட வந்து இவங்க பசங்கள்லாம் வந்து பேசுகிற மாதிரி ஒரு காட்சி வரும். நான் ஆசை ஆசையாக கட்டின வீடை வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டு ஜப்தி பண்ணணும். இதை கேட்க கேட்க வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து அவங்க அம்மா வந்து அழுகுற மாதிரி தான் ஒரு காட்சி வச்சுருப்பாங்க. இந்த கேஸை நீங்கள் வாபஸ் வாங்கலைன்னா நாளை காலையில் வந்து என்னுடைய பணத்தை தான் பார்ப்பீங்க அப்படின்னு விசுகிட்ட சொல்கிற மாதிரி இந்த திரைப்படத்தில் வைப்பாங்க. இந்த படத்தில் அவர் கேஸை வாபஸ் வாங்க தான் போகிறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒய்ஃபு வந்து அவசரப்பட்டு இந்த திரைப்படத்தில் அரளி விதையை அரைச்சி குடிக்கிற மாதிரி தான் இந்த திரைப்படத்தோட கதையை வச்சுருந்தாங்க. அரளி விதையை சாப்பிட்டு இந்த திரைப்படத்தில் அவங்க அம்மா வந்து இறக்குற மாதிரி தான் இந்த திரைப்படத்தோட முடிவை வச்சுருப்பாங்க. இந்த முடிவு வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப வித்தியாசமான முறையில் இருக்கும். விசு அவர்களோட திரைப்படத்தில் எப்போவுமே வந்து எதிர்பார்க்குற மாதிரி தான் ஒவ்வொரு திரைப்படங்களையும் அவர் வச்சுருப்பார். இந்த படத்துலையும் முடிவு வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான முடிவாக தான் வச்சுருப்பார். இந்த படத்தில் அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய லாஸ்ட்டு சடங்கு கூட விசு அவர்கள் போக மாட்டார். விஷ்ணு அவர்கள் எவ்வளோ கம்பல் பண்ணி கூப்பிடுவார், ஆனால் வந்து அவர் வரமாட்டார். இந்த படத்தில் விசு அவர்கள் கிட்ட கூட போக மாட்டார். விஷ்ணு அவர்கள் கூப்பிடும்போது என்ன சொல்லுவார்னா, செத்தது வந்து என்னுடைய மனைவி இல்லை, அவ சில பிள்ளைங்களோட அம்மா அப்படின்னு விசு அவர்கள் சொல்லுவார்.
இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லாஸ்ட்டு சடங்கு முடிஞ்சதுக்கப்புறம் விசு அவர்கள் மறுபடியும் போய் அவருடைய கம்பெனியில் எனக்கு வேலை இருந்தால் கொடுங்க சார் அப்படின்னு கேட்பார். அதற்கு பிறகு ஒரு 4 வாசகம் சொல்லி இந்த படத்தோட முடிவை இயக்குனர் விசு அவர்கள் முடிச்சிருப்பார். அதாவது பார்த்தீங்கன்னா எத்தனையோ திரைப்படங்களில் பசங்களை நம்பி பணத்தை கொடுத்து அந்த தாய் தந்தைக்கு எந்த லெவலுக்கு நிலைமை வரும் அப்படின்னு எத்தனையோ படங்களில் காட்டியிருக்காங்க. ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இயக்குனர் விசு அவர்கள் ஃபஸ்ட்டாக ஃபுல்லாகவே கொஞ்சம் வந்து காமெடியாகவும் இருக்கும். ஏன்னா விசு அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் காமெடியாகவும் நடிப்பார், சீரியஸாகவும் நடிப்பார். அதனால தான் விசு அவர்களை சகலகலா வல்லவர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி தான் அவருடைய நடிப்பும் சரி, அவருடைய ஸ்டோரி, டைரக்ஷன், திரைக்கதை எல்லாமே அந்த அளவுக்கு தான் அவர் படத்தில் பண்ணுவார். இந்த படத்துலையும் அப்படி தான் ஒரு வித்தியாசமான படத்தை பண்ணியிருப்பார். அதாவது எந்த ஒரு காட்சியுமே இந்த திரைப்படத்தில் போர் அடிக்கிற மாதிரி இந்த திரைப்படம் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா காட்சிகளுமே இந்த படத்தை பார்க்குற நம்மளை எல்லாரையுமே ரசிக்க வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்தில் வந்து நிறைய காட்சிகள் வந்து நம்ம கண்ணிலேருந்து தண்ணி வர வைக்கிற மாதிரி தான் இந்த படத்தில் இருக்கும். விசு அவர்களோட நடிப்பும் சரி, அன்னபூர்ணா விசு அவர்களோட மனைவியாக இந்த திரைப்படத்தில் அவங்க தான் நடிச்சிருப்பாங்க. அவங்களுடைய நடிப்பு இந்த திரைப்படத்தில் நம்ம கண்ணிலேருந்து தண்ணி வர வைக்கிற மாதிரி தான் இருக்கும். லாஸ்ட்டு காட்சியில் அரளி விதையை சாப்பிட்டு அவங்க சாவர சீன் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணிலேருந்து தண்ணி வர வைக்கிற மாதிரி தான் இந்த திரைப்படத்தில் இருக்கும். அந்த மாதிரி தான் இயக்குனர் விசு அவர்கள் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருப்பார். அதாவது பசங்களோட கதாபாத்திரத்தில் இந்த படத்தில் இளவரசன், ராகவேந்தர், கோபி தான் பார்த்தீங்கன்னா விசு அவர்களோட மாப்பிள்ளையாக இந்த திரைப்படத்தில் காட்டியிருப்பாங்க. கோகிலா இந்த படத்தில் விசு அவர்களுக்கு பொண்ணாக வந்திருப்பாங்க. இவங்களுடைய கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா நம்ம படத்தை பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாம் வெறுப்பு வர அளவுக்கு இருக்கும். இப்படியும் இந்த திரைப்படத்தில் இருப்பாங்களா, இந்த மாதிரி பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறாங்களே அப்படின்னு இவங்களுடைய கதாபாத்திரம் மேலே நமக்கு வெறுப்பு தான் வரும். அந்த லெவலுக்கு இயக்குனர் விசு அவர்கள் ரொம்ப ஒரு யதார்த்தமான முறையில் இவங்க எல்லாருமே நடிக்க வச்சுருப்பாங்க.
இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் இயக்குனரும் நடிகருமான விசு அவர்கள், அன்னபூர்ணா, ரேகா, கிஷ்மு, ராகவேந்தர், இளவரசன், கோகிலா மற்றும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க.
இந்த படத்தில் எல்லாரோட நடிப்புமே திருமதி ஒரு வெகுமதி படத்தில் எப்படி சொன்னமோ அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் எல்லாரோட கதாபாத்திரமும் ஆழமாக நம்ம மனசில் பதிகிற மாதிரி தான் இருக்கும். பசங்களோட கதாபாத்திரம் மட்டும் நம்ம படத்தை பார்க்கும்போது நமக்கு வெறுப்பு வர மாதிரி தான் இந்த திரைப்படத்தில் இருக்கும். இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, டைரக்ஷன் விசு, சினிமாகிராஃபி பார்த்தீங்கன்னா என் பாலகிருஷ்ணன் அவர்கள். இந்த படத்துக்கு ப்ரொடியூசர் கவிதாலயா ப்ரொடக்ஷன். படத்துக்கு இசை சங்கர் கணேஷ். இந்த படமும் பார்த்தீங்கன்னா விசு அவர்களோட சினிமா கேரியரில் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைந்த திரைப்படம். 1990ல் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. எல்லா ஆடியன்ஸையும் கவர்ந்த ஒரு திரைப்படம் அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக அவருடைய திரைப்படம் லேடிஸ் ஆடியன்ஸை வந்து அதிகமாக கவரும். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு திரைப்படங்களையும் அவர் எடுத்திருக்காரு. இந்த வரவு நல்ல உறவு படமும் காலங்கள் கடந்தாலும் அழியாத ஒரு திரைப்படம் தான் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு படம் தான் வரவு நல்ல உறவு படம். இப்போ காலங்கள் கடந்தாலும் அழியாத திரைப்படங்களோட வரிசையில் இயக்குனர் விசு அவர்களுடைய டைரக்ஷனில் வரவு நல்ல உறவு படத்தை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற இந்த காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காமல் பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.